ருத்ராட்சத்தை யாரெல்லாம் அணியலாம், துக்க வீட்டிற்கு செல்லும் பொழுது ருத்ராட்சத்தை அணிந்து செல்லலாமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. ருத்ராட்சத்தை யாரெல்லாம் அணியலாம்னு கேட்டா எல்லோருமே அணியலாம். ஆண் பெண் பேதமின்றி, வயது பேதம் ஏதுமின்றி, குழந்தை முதல் முதியவர் வரை எல்லோருமே ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம். ஆனால் அந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதற்கு என்பதற்கு ஒரு சில விதிமுறைகள் என்பது உண்டு. அந்த விதிமுறைகளை பின்பற்றி யார் வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத அதற்கான அடிப்படை விதி. முதல்ல வந்து rudraksham எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ருத்ர அக்ஷம் அப்படின்னு சொல்றா. அக்ஷம் சொன்னா கண்கள். ருத்ரனினுடைய பரமேஸ்வரனுடைய அந்த முக்கண்களிலிருந்தும் தோன்றியதுதான் இந்த rudraksham அப்படின்னு அதனுடைய புராண கதை, அதை வரலாறு ஆனது சொல்கிறது. அதாவது திரிபுரம் எரித்த கதை அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? அந்த திரிபுரங்களை எரிக்கும் பொழுது ருத்ரனினுடைய சாட்சாத் பரமேஸ்வரனுடைய அந்த மூன்று கண்களிலிருந்து விழுந்த அந்த கண்ணீர் துளிகள் தான் இந்த பூமியிலே rudraksha மரங்களாக விளைந்து நின்றன. அவையே rudraksham. சிவனினுடைய கண்களாகவே பார்க்கப்படுகிறது இந்த rudraksham. பரமேஸ்வரனே அந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளும் பொழுது நம் உடனேயே இருப்பது போன்ற ஒரு உணர்வானது நமக்கு கிடைத்து விடுகிறது. சாட்சாத் அந்த பரமேஸ்வரனே நம் அருகிலேயே இருந்து நம் உடம்பிலேயே இருந்து நம்மை பாதுகாப்பது போன்ற ஒரு உணர்வானது அந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளும் பொழுது கிடைத்து விடுகிறது. சரி சார், இதை எல்லாருமே அணிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டேளே, ஆண் பெண் பேதமின்றி எல்லோருமே அணிந்து கொள்ளலாம்னு சொன்னா அதை பர்மனண்டா போட்டுக்கணுங்கிறதுக்காக சொல்லல. இதை நம்ம ரெண்டா பேரோ பிரிச்சு பார்க்கலாம். அதாவது நிரந்தரமாக அணிந்து கொள்வது அப்படிங்கிறது வேற, அப்பப்போ அணிந்து கொள்வது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இந்த அப்பப்போ அணிந்து கொள்வது அப்படின்னு வரும்பொழுதுதான் இதனை ஆண் பெண் பேதமின்றி வயது வித்தியாசம் ஏதுமின்றி எல்லோருமே அணிந்து கொள்ளலாம்னு சொல்றா. இது எப்போ அப்படின்னு சொன்னா ஒரு பூஜைகளை செய்யும் பொழுது அல்லது ஒரு ஜபம் செய்யும் பொழுது, ஒரு தியானம் அல்லது ஒரு யோகா செய்யும் பொழுது, ஒரு புண்ணிய செயல்களிலே ஈடுபடும் பொழுது இந்த ருத்ராட்சத்தை எல்லோருமே அணிந்து கொள்ளலாம் சொல்றா. அப்படி அணிந்து கொள்வதற்கு முன்னதாக அந்த ருத்ராட்சத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் முழுக்கவே அந்த ஒரு பசு நெய்யிலே ஊற வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றா. பசு நெய்யிலே ஒரு நாள் மட்டும் இல்லை, ஒரு வாரம் கூட ஊற வைக்கலான்னு ஒரு சில விதிமுறைகள் சொல்றது. அந்த சுத்தமான பசு நெய்யிலே ஊற வைத்து விட்டு அதன் பிற்பாடு அதனை எடுத்து ஒரு நாள் முழுக்க, அதாவது ஈரப்பசை இல்லாத ஒரு திருநீற்றிலே அமுக்கி வைக்க வேண்டும் சொல்றா. விபூதி இருக்கு இல்லையா, அந்த திருநீற்றிலே ஃபுல்லா அதை மூடி வைக்கணுமா. அதற்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொன்னா அதற்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் போன்றவற்றை செய்து ஸ்ரீருத்ராய நமஹா ஓம் நம சிவாயா என்று சொல்லி அதனை கழுத்திலே அணிந்து கொள்ளலாம். ஆனால் இதனை அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும், அதாவது இப்ப நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னா ஒரு ஒரு மணி நேரம் பூஜை பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னா பூஜையை முடித்த பின்பாடு அந்த ருத்ராட்சத்தை கழற்றி அங்கேயே பூஜை ரூம்லயே வச்சிடணும் அப்படின்னு சொல்றார். இதுபோல் வைக்கும் பொழுது அதற்கு நாம் எந்த விதமான பேதமும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆண் பெண் எல்லோருமே அணிந்து கொள்ளலாம். ஆனால் நிரந்தரமாக நான் அதை அணிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பிரிவு இருக்கு இல்லையா? நான் பர்மனண்டா போட்டுக்கணும்னு நினைக்கிறேன் சார், ஒரு க்ஷணம் கூட நான் கழட்டக்கூடாதுன்னு நினைச்சா அதற்கு முறையாக சிவ தீட்சையினை பெற்றிருக்க வேண்டும். அந்த சிவ தீட்சை அப்படிங்கிறத வாங்கிண்டவா மட்டும்தான் அதனை பர்மனண்டாவே போட்டு இருக்கலாம். அதுல வந்து நிறைய ரூல்லாம் இருக்கு. ஏகமுகம், திமுகம், திரிமுகம்லாம் நிறைய ரூல் இருக்கு. பஞ்சமுக ருத்ராட்சத்தை எல்லோருமே அணிந்து கொள்ளலாம். ஆனால் இப்படி அணிந்து கொள்ளும் பொழுது அங்கே பெண்கள் என்று வரும் பொழுது அவர்கள் மாத விலக்கு நின்ற பெண்களாக இருக்க வேண்டும், அல்லது அந்த பருவம் அடைவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய பெண்களாக இருக்க வேண்டும் சொல்றார். பருவம் அடைவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய பெண்கள் நிரந்தரமா அணிஞ்சிக்க முடியாது இல்லையா? அப்புறம் பருவ காலம் அப்படிங்கிறது ஒண்ணு வந்துடுமே. அதனால பொதுவா என்ன சொல்றா அப்படின்னு சொன்னா, பெண்கள் மாத விலக்கு நின்ற பெண்கள் அந்த சிவ தீட்சையினை வாங்கி கொண்டு நிரந்தரமாகவே அவர்கள் அணிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றார். இந்த சிவ தீட்சை என்று வரும் பொழுது அவர்களுடைய பரம்பரையே தீட்சை பெற்ற பரம்பரையாக இருக்கும். உதாரணத்திற்கு சொல்ல போனா இப்ப ஆலயத்தினுடைய குருக்கள்கள் அல்லது ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார்கள்லாம் பார்த்தோம்னா அவங்க பரம்பரையிலேயே அந்த தீட்சைங்கிறது இருக்கும். இவா தனியா போய் வாங்கிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர்கள் எல்லோரும் நிரந்தரமாகவே அணிந்து கொள்ளலாம். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஆண்கள், அதாவது சிவ பூஜை செய்து கொண்டிருக்கின்ற பரமேஸ்வரனுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருப்பவர்கள் தினசரி அவர்கள் நிரந்தரமாகவே ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறை சொல்றது. பெண்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்று வரும் பொழுது, நிரந்தரமாக அந்த பெண்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்று வரும் பொழுது அவர்கள் மாத விலக்கு நின்ற பெண்களாக இருக்க வேண்டும். தீட்டு காலங்களில் அதனை அணியக்கூடாது அப்படின்னு சொல்றார். முதல் விதியில நம்ம என்ன பார்த்தோம்? முதல்ல பூஜை செய்யும் பொழுது அவர்கள் ஆண் பெண் வயது வேதமின்றி எல்லோருமே அணிந்து கொள்ளலாம்னு பார்த்தோம் இல்லையா? அந்த மாத விலக்கு காலங்களிலே பெண்களே பூஜை என்பதை செய்ய போவதில்லை, அவர்கள் அங்கிருந்து விலகித்தானே இருப்பார்கள். அதனால அந்த கண்டிஷனை இன்க்ளூட் பண்ணி அந்த மாதிரி சொல்லியிருக்கா. ஆக எல்லோருமே ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம். சார், துக்க வீட்டிற்கு செல்லும் பொழுது அணிந்து கொள்ளலாமான்னு கேட்டா நிச்சயமாக அணியக்கூடாது அப்படின்னு சொல்றது. அதாவது அப்பப்போ அணிஞ்சுக்கிறா இல்லையா, இவர்கள் அந்த துக்க வீட்டிற்கு செல்லும் பொழுது, ஒரு இறப்பு தீட்டு உள்ள வீட்டிற்கு செல்லும் பொழுது அவர்கள் அணிந்து கொண்டு செல்லக்கூடாது. ஏன்னா பூஜா காலத்துல மட்டும்தான் இதை அணிஞ்சுக்கணும்னு சொல்றோம். அதே நேரத்திலே நிரந்தரமாக அணிந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா சிவ தீட்சையை பெற்றவர்கள், அவர்களுக்குள்ளாகவே பரமேஸ்வரன் இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை அவர்கள் உணர்ந்தவர்கள். அவர்களுக்கு எந்த விதமான தோஷம் ஏதுமில்லை. அவர்கள் தாராளமாக அதனை அணிந்து கொண்டிருக்கலாம். துக்க வீட்டிற்கு செல்லும் பொழுது கூட அதனை அவர்கள் தனியாக கழற்றி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் சிவ தீட்சையை பெற்றவர்கள். அவர்களுக்குள்ளாக அந்த ஓம் நம சிவாயா என்பது எப்பொழுதுமே அது உண உழன்று கொண்டே இருக்கும். அந்த பஞ்சாட்சர மந்திரமானது அவர்களுக்குள் நிரந்தரமாக உழன்று கொண்டே இருக்கும் என்பதால் அவர்கள் துக்க வீட்டிற்கு செல்லும் பொழுது கூட அதனை கழற்றி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் வந்து ஸ்நானம் பண்ணிட்டாலே அதுவும் சேர்ந்து புனிதமடைந்து விடுகிறது அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய விதிமுறை. இப்படி அந்த ருத்ராட்சத்தினுடைய மகிமையை புரிந்து கொண்டு அதனுடைய மகத்துவத்தை உணர்ந்து கொண்டு ருத்ராட்சத்தை நாம் அணியும் பொழுது சிவபெருமான் நம்மை பாதுகாக்கிறார் என்ற உணர்வோடு நாம் செயல்படும் பொழுது நம் வாழ்விலே நாம் செய்கின்ற செயல்கள் அத்தனையிலும் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.